நாங்கள் வந்து ஐயா நாடகம் மன்றம் ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆகுது. எத்தனையோ கிராமங்களில் போகிறோம் வரோம். ஒரு 1500 எங்கள் நாடகம் மன்றத்தை பிடிச்சிங்க 2000 வரைக்கும் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம பேசுனது ஒரு ரேட்டு. என் வாழ்க்கையில என் சரித்திரத்தில் சொல்கிறேன், 5000 ரூபாய் கொடுத்த ஒரே ஒரு கிராமம் தான்.
கைதட்டு கைதட்டுங்க கைதட்டுங்க.
ஏன்னா பூ மாலையே பணம் கொடுத்து வாங்க முடியும், புகை மாலையை யாராலும் வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
வாங்க முடியாது.
அப்பேற்பட்ட அந்த புகைக்குரிய குணங்களோட எங்க அண்ணன் வந்து நல்ல முறையில் எனக்கும் நடத்தி விட்டு அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
இல்ல இருந்தாலும் அந்த மனசு வந்து யாருக்கும்
இல்ல இல்ல, அண்ணா அண்ணா
அதானே மெயின் அங்க.
வராதுங்க ஐயா.
உன்னால்தானா?
கொடுக்கணுன்ற எண்ணம் வந்த ஒரு 500 1000 கொடுத்துருக்கலாம்ல. எங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இத்தனை பேர் அழைச்சிட்டு வந்துட்டோன்ற ஒரு இதுல, அதாவது இரவு கண்ணு மொழிக்கிறவங்க வாயார வாய்ச்சிட்டு போனா குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி நாங்க நாடக நடிகை எல்லாரும் வாயார வாய்ச்சிட்டு போறோம். உங்க குடும்பம் மென்மேலும் வளர வேண்டும். வாய வந்து நீங்க எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும்.
இந்த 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 கிராமம் எப்போ தாம்பலம் ஒரு ஒப்பந்தம் பண்ணாரோ அதுலேருந்து காலையில மாலையில எனக்கு ஃபோன் வந்துனே இருக்கும்.
ஆமா,
அண்ணா இது எங்கள் கிராமம்னா நாலாவது முறை போகிறேன், நாடகம் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்.
எங்க அம்மா வீடு மாதிரி ஐயா வீடு எனக்கு.
அந்த ரேஞ்சு நான் ஃபோன்
நீ
நான் நீ இல்லைனாக்கா,
பண்ணிக்கிறேன் அண்ணனுக்கு.
எதுக்கும் கவலைப்படாத, சிறப்பான பேரோட வரும்னு சொன்னேன்.
ஆமா, நீ இல்லைனாக்கா நாங்க சண்முகத்திட்டான் இருக்கோம். அதான் உண்மை. நீ வரத்துனால கம்முன்னு விட்டோம். அதான் உண்மை. அதான் ஆமா உண்மை.
சரிங்க ஐயா, ஐயா போயிட்டு வரேன் ஐயா. ஏதாவது குறை
நான் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா ஓகேவாண்ணா?
ஒண்ணும் இல்லை, கொடுக்குற கண்டிப்பா கொடுக்குற.
மறுபடியும் ஒரு வாய்ப்பு இருந்தா கொடுங்க ஐயா. நாங்க வந்து ஐயா நாடகம் மன்றம் ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆகுது. எத்தனையோ கிராமங்களில் போறோம் வரோம். ஒரு 1500 எங்க நாடகம் மன்றத்தை பிடிச்சிங்க 2000 வரைக்கும் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம பேசுனது ஒரு ரேட்டு. என் வாழ்க்கையில என் சரித்திரத்தில் சொல்றேன், 5000 ரூபாய் கொடுத்த ஒரே ஒரு கிராமம் தான்.
கைதட்டு கைதட்டுங்க கைதட்டுங்க.
ஏன்னா பூ மாலையே பணம் கொடுத்து வாங்க முடியும், புகை மாலையை யாராலும் வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
வாங்க முடியாது.
அப்பேற்பட்ட அந்த புகைக்குரிய குணங்களோட எங்க அண்ணன் வந்து நல்ல முறையில் எனக்கும் நடத்தி விட்டு அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
இல்ல இருந்தாலும் அந்த மனசு வந்து யாருக்கும்
இல்ல இல்ல, அண்ணா அண்ணா உன்னால்தானா?
அதானே மெயின் அங்க.
வராதுங்க ஐயா. கொடுக்கணுன்ற எண்ணம் வந்த ஒரு 500 1000 கொடுத்துருக்கலாம்ல. எங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இத்தனை பேர் அழைச்சிட்டு வந்துட்டோன்ற ஒரு இதுல, அதாவது இரவு கண்ணு மொழிக்கிறவங்க வாயார வாய்ச்சிட்டு போனா குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி நாங்க நாடக நடிகை எல்லாரும் வாயார வாய்ச்சிட்டு போறோம். உங்க குடும்பம் மென்மேலும் வளர வேண்டும். வாய வந்து நீங்க எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும்.
இந்த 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 கிராமம் எப்போ தாம்பலம் ஒரு ஒப்பந்தம் பண்ணாரோ அதுலேருந்து காலையில மாலையில எனக்கு ஃபோன் வந்துனே இருக்கும்.
ஆமா,
அண்ணா இது எங்கள் கிராமம்னா நாலாவது முறை போகிறேன், நாடகம் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்.
எங்க அம்மா வீடு மாதிரி ஐயா வீடு எனக்கு.
அந்த ரேஞ்சு நான் ஃபோன்
நீ
நான் நீ இல்லைனாக்கா,
பண்ணிக்கிறேன் அண்ணனுக்கு.
எதுக்கும் கவலைப்படாத, சிறப்பான பேரோட வரும்னு சொன்னேன்.
ஆமா, நீ இல்லைனாக்கா நாங்க சண்முகத்திட்டான் இருக்கோம். அதான் உண்மை. நீ வரத்துனால கம்முன்னு விட்டோம். அதான் உண்மை. அதான் ஆமா உண்மை.
சரிங்க ஐயா, ஐயா போயிட்டு வரேன் ஐயா. ஏதாவது குறை
நான் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா ஓகேவாண்ணா?
ஒண்ணும் இல்லை, கொடுக்குற கண்டிப்பா கொடுக்குற.
மறுபடியும் ஒரு வாய்ப்பு இருந்தா கொடுங்க ஐயா.